நாங்க நீதி கேட்டது பாண்டிய நெடுஞ்செழியனிடமோ அல்லது மனுநீதி சோழனிடமோ அல்ல, இந்த வடமொழிங்கி மகாதேவன்களிடம், இந்த மண்ணு திட்டி வேணாம், அந்த வார்த்தையை நான் சொல்ல விரும்பல, அவர்களிடம் நீதி கேட்கிறோம். எப்படி கிடைக்கும்? எப்படி கிடைக்கும்? ஒரு பெண் பொதுவெளியில நின்று கொண்டு என் கணவர் என்ன தவறு செய்தார், ஊர் அடிச்சு கொள்ளையில போட்டோமா, பால்ல அந்த பால்ல கொழுப்பு இருக்கு, இந்த பால்ல கொழுப்பு இல்லைன்னு சொல்லி வித்து தின்னமா, மலையை வித்தமா, மலையை உடைச்சமா, மண்ணை தின்னமா, எதை செஞ்சோம்? இந்த மண்ணினுடைய வளத்தை காப்பாற்றுவதற்கு போராடின ஒரு உயிர் போகப்படுகிறது என்றால் இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைவரும் அந்த ஆண்டவன் சொல்வது போல் நாம் சபிக்கப்பட்டவர்கள் தான். இன்னும் கேள்வி கேட்காமல் நாம் கடந்து போகிறோம். இந்த மலைகள் என்பது அவ்வளவு சாதாரணமா? அவ்வளவு சாதாரணமா? எமது பெரும்பாட்டன் ராவணனுக்கும் இன்னொரு பெரும்பாட்டன் அகத்தியருக்கும் ஒரு சண்டை வருகிறது, ஒரு போட்டி வருகிறது. வீணை வாசிப்பதுல யார் உயர்ந்தவங்க? சிவனால என்னால சொல்ல முடியாது, பெருமாள் என்னால சொல்ல முடியாது, வீணைக்கே அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த வீணை என்கிற வாணியால என்னால தீர்ப்பு சொல்ல முடியாதுன்னு போயிட்டாங்க. ஏன்னா அவ்வளவு திறமை வாய்ந்தவர்கள். ஆனால் ஒரு மலை நீதியாக நின்று தீர்ப்பு சொன்னது. அப்படிப்பட்ட ஆக பெரும் மலைகளைத்தான் இவன் வெடி வச்சு வெடி வச்சு தகர்க்கிறான். நாம் கடந்து போறோம். நீங்கள் யோசித்து பாருங்கள் உறவுகளை, நீதி கேட்டதற்காக ஒரு உயிர் கொல்லப்பட்டிருக்கிறது. கல்லை ஏத்திட்டு போகும்போது ஒருத்தர் ஒரு அம்மா தலையில விழுந்துருச்சு. விழுந்தவங்க ஒண்ணு நாம் தமிழர் கட்சிக்காரங்க இல்ல, எங்களது தாய் என்று போராடிய என் தம்பி சீலன் உட்பட பதினைந்து பேர் மீது வழக்கு. பதினைந்து பேர் மீது கண்ணு முன்னாடியே கொலை பண்ணிட்டு ஓடி போனவங்களை இன்னும் கண்டுபிடிக்க முடியல, காவல்துறை கண்டுபிடிக்க முடியல, தலைமறைவாயிட்டாங்க. எங்களுக்கு இப்போ தெளிவா தெரிஞ்சு போச்சு, நீங்க வேங்க வயல்ல நடந்து கண்டுபிடிக்க போறது இல்ல. ஏன் இப்பதான் டிஎன்ஏ டெஸ்ட் கொடுத்து டிஎன்ஏ பப்பரப்பேன்னு வந்துருச்சு, கண்டுபிடிக்க போறது இல்ல. கண்ணு முன்னாடி இருந்த குற்றவாளிகளை கூட முடியல, கண்டுபிடிக்க முடியல. இவர்கள் எப்படி வந்து நமக்கான வாய்ப்புகளை உருவாக்கி தருவாங்க, நீதியை தருவாங்க? இன்னும் நம்பிக்கொண்டு நீங்கள் வாக்கு செலுத்துங்கள். எனக்கு முன்னால் பேசிய சகோதரி போன்று நாம் மதத்தை கட்டிக்கொண்டு அலைகிறோம், மலைகளை விட்டு விட்டோம், தொலைத்து விட்டோம். அந்த மலைகளை காப்பாற்றுவதற்கென்று அந்த மலையின் அரணாக எங்கெல்லாம் மலைகள் இருந்ததோ அங்கெல்லாம் தமிழனுடைய இறை இருந்தது. அந்த இறையெல்லாம் ஒன்று சேர்ந்துதான் மொத்த வடிவமாக நாம் தமிழர் கட்சியும் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமானை இந்த களத்தில் இறக்கி இருக்கிறது. நாங்கள் காப்பாற்றுவோம் என்ற நம்பிக்கையில நீங்கள் கடந்து போறீங்க. யாருக்கோ என்ன நடக்குதுன்னு. இந்த தேங்காய்பட்டினம் துறைமுகத்துல மாசத்துக்கு ரெண்டு பேர் அல்லது மூணு பேர் அல்லது நாலு பேர் இறந்து கொண்டே இருக்கிறாங்க. எங்களுக்கு தேவையானதை செய்து கொடுங்க. ஆனா கேரளால மலைகளை உடைப்பதற்கு தடை. ஏன்? அது இயற்கை வளங்கள் கொஞ்சுகின்ற சோலை, அது என்னுடைய நாடு, அது என்னுடைய சொர்க்க பூமி என்று பேசுகிற அங்க இருக்கிறவங்க. ஆனா இங்க இருக்கிறவங்களுக்கு என்ன, அங்க கட்டக்கூடிய அதானியினுடைய விழிஞம் துறைமுகத்துக்கு இங்க இருந்து மலைகளை உடைத்துக் கொண்டு போறாங்க. ஒவ்வொரு மலையில மலையை உடைத்துக் கொண்டு போகிற வாகனங்கள் போகும்போது உங்களுக்கு மனசு வலிக்கவே இல்லையா? வேடிக்கை பார்த்து கொண்டே கடந்து போறீங்க. நாளைக்கு மழை எப்படி வரும், எப்படி நதி வரும், எப்படி அருவி வரும், எப்படி ஓடை வரும், எப்படி வாய்க்கால் வரும், எப்படி கம்மாய் வரும், எப்படி வரும்? அதன் மூலமாக எப்படி உங்களுக்கு வாய்ப்பு வரும், வாழ்க்கை வரும்? எது ஒன்றும் வரப்போறது இல்லை.
அப்போது நீங்க வேடிக்கை பார்த்து போகிறீர்கள். எங்களால் அப்படி கடந்து போக முடியாது. ஒன்றை சொல்றேன், மரியாதைக்குரிய அமைச்சர் மனோ தங்கராஜ் அவர்களுக்கு, நீங்க போராடணும் அப்படின்றதுக்காக பதினஞ்சு பேர் மீது வழக்கு போட்டீங்க. நீதி கேட்டோம், நியாயம் கேட்டோன்றதுக்காக ஒருத்தரை கொண்டு வச்சீங்க. ஆனால் அதுக்கு பிறகு ஓடி விடுவோம் என்று நினைக்கிறீங்களா? வலியை தந்தவனுக்கு அந்த வலியை திருப்பி கொடு என்ற தலைவனின் வாரிசுகள் நாங்க வந்து நிக்கிறோம் பாருங்க. நாங்க இப்ப எங்களை பார்த்தா பயப்படுற பிள்ளை மாதிரியா தெரியுது? பயப்படுற பிள்ளை மாதிரியா தெரியுது எங்களை பார்த்தா? காலம் வரட்டுங்க, காலம் வரட்டும். யாரெல்லாம் அநீதியின் மூலமாக கட்டமைக்கப்பட்டு இங்கே அடித்தளம் இட்டிருக்கிறீங்களோ அந்த அடித்தளத்தை சல்லி சல்லியாக இருக்கிற காலம் வரப்போவது பாருங்க. உங்கள் மனசாட்சியை உலுக்குகின்ற கேள்வியா வைத்து பாருங்க. இந்த ரெண்டு பிள்ளைங்களை என்ன பாவம் பண்ணுச்சு? அவங்க அப்பா என்ன சொல்லிட்டு போயிருக்காரு? சரி, பிரச்சனை முடிஞ்சு ஏதோ பேச கூப்பிடுறாங்க, ஏதோ கணக்கு வழக்குல ஒழுங்கா காட்டுவாங்க போல இருக்கு. நான் வேற சமூக வலைதளத்துல இந்த மாதிரி மலையை உடைச்சு கொண்டு போறாங்க, மண்ணை அள்ளி விற்கிறாங்கன்னு பேசியிருந்தேன். எல்லாவற்றுக்கும் சேர்த்து ஒரு பேச்சுவார்த்தை கூப்பிடுறாங்கன்னு நம்பி போனாங்க. நான் கேட்டோம், ஏங்க தனியா போனாங்க அப்படின்னு கேட்டோம். அவர் ஒரு வார்த்தை சொன்னார், நான் நம்பி சென்றது என்னுடைய இறை, ஒட்டுமொத்தமாக அன்பை போதிக்கின்ற கூடமான தேவாலயத்துக்கு தானே போறேன், எதுக்கு எனக்கு எதுக்கு துணை, அந்த சாமி துணை இருக்கிறாங்கன்னு போனார் எங்க அண்ணன்.